அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மா பவேஷ். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி எக்கட்டாம்பாளையத்தில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள் ஒப்புவித்தல் சொல்லப் போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாடி நன்மையும் செய்து விடல். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிர்நம் ஓம்பப்படும். அன்பிலார் எல்லாம் தமக்கு உரிய அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. தன்னெஞ்சே இடுவதே பொய்யிற்கா பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானம் பெரியது. எப்பொருள் யார் யார் வாக்குக் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. வலமிசை ஏறினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய் தூவும் மழை. அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தன்னை இகழ்வாரைப் பொறுத்தல் தலை. யாகாவா ராயினும் நாகாக்கா காகாக்கா சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை கூறும் அறிவு. எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. அன்னன்ப ஏனை எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடெல்லாம் மற்ற யாவை. அஞ்சுவது அஞ்சுவ தஞ்சாமை பேதாமை அஞ்சுவ தஞ்சல் அறிவார் தொழில். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல். வினை அன்பு அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. நீரின்றமையா நீரின்றமையா உலகினில் யார் யார்க்கும் வானின்றமையா தொழுகு. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. அடக்கம் அமர்வு உய்க்கும் அங்காமை ஆறினில் உய்ந்து விடும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை இழுக்கத்தின் எய்துவார் எய்தாய்ப் பழி. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தையத்துள் வைக்கப்படும். அனைவருக்கும் நன்றி.